Padipagam YouTube சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 9 மற்றும் 10ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, சாகி ஒன் ஸ்டெப் மையம், அதாவது குடும்பத்திற்குள், சமுதாயத்தில் மற்றும் பணியிடத்தில் தனிப்பட்ட பொது இடங்களில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவளிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம் தான் என்ன அப்படின்னா சாகி ஒன் ஸ்டெப் திட்டம். இது தமிழ்நாடு கவர்மெண்ட் அது அவர்களால் வந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டம். சரிங்களா? இதற்கான உதவி எண் என்ன அப்படின்னா 181, அதாவது 181 அப்படிங்கிறது தான் இதுக்கான தொலைபேசி எண், உதவி எண். ஓகேங்களா? இதன் மூலயமா நம்ம கால் பண்ணி நம்ம புகாரை வந்து தெரிவிச்சுக்கலாம். ஓகேங்களா? இதற்கான நடவடிக்கை உடனே எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விழுப்புரம் அருகே பம்பை ஆற்றின் கரையோரம் உள்ள அகரம் தென்மாதேவி பகுதியில் சங்ககால தொல்பொருட்கள் வந்து தொல்பொருள் எச்சங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் பட்டியலில் இந்தியா 85வது இடத்துல இருக்கு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி எத்தனாவது இடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 80வது இடத்துல இருந்துச்சு. இப்போ 85வது இடத்துல இருக்காங்க. இதில் முதல் நாடாக எது இருக்குது அப்படின்னா சிங்கப்பூரும், இரண்டாவது நாடு ஜப்பானாவும் இருக்குது. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். இதுக்கு அடுத்து தமிழகத்தின் நிலம் புவிசார் தகவல் இதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஆப் மூலியமா வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, பொதுமக்கள் தங்கள் நிலத்தின் உண்டான நில அளவை மற்றும் புவிசார் விவரங்களை கைபேசியில் அறியும் வகையில் தமிழ் நிலம் புவிசார் தகவல் என்னும் கைபேசி செயலியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அறிமுகம் செய்து வைத்தார் அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள். இந்த செயலியின் மூலமாக பொதுமக்கள் தங்கள் நிலத்தை வரைபடத்தில் தேர்வு செய்வதுடன் அந்த நிலத்தின் உண்டான நில அளவை எண், பரப்பு மற்றும் நில அளவை உரிமையாளர் போன்ற விவரங்களுடன் புவிசார் தகவல்களை தங்கள் கைபேசியின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா, தமிழ் நிலம் அப்படின்னு சொல்லி ஒரு இணையதளத்தை வந்து நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருந்தோம். எப்போ அப்படின்னா செப்டம்பர் 23, 2022. ஓகேங்களா? இதுக்கான வெப்சைட் என்ன அப்படின்னா tamilnilam.government.in/citizen அப்படிங்கிறது தான் இதுக்கான வெப்சைட். சரிங்களா? இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இதுக்கு அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்தியாவின் பெண்களுக்கான சிறந்த நகரங்கள் பட்டியலில் சென்னை இருக்கு. சரிங்களா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 8 நகரங்கள் இருக்கு. அதில் சென்னையும் ஒரு நகரமாக இருக்குது. இதை யார் வந்து சர்வே பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அவதார் குழுமம் அப்படிங்கிற ஒரு குழுமம் தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. இதில் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கேரளாவும், இரண்டாவது இடத்துல வந்து மகாராஷ்டிராவும், மூன்றாவது இடத்துல வந்து தமிழ்நாடும் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஆஸ்திரேலியாவுக்கான இடைக்கால பிரதமராக வந்து அலெக்சாண்டர் ஷீன் பாக் அப்படிங்கிறவரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து தலைமை வெளியுறவுத்துறை அமைச்சராக வந்து அப்போதைய செயல்பட்டு வந்தார். இப்போ இவர் தான் வந்து இடைக்கால பிரதமராகவும் நியமனப்பட்டு இருக்காரு. சரிங்களா?
ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்தமானில் வாழும் ஜவாரா பழங்குடியினர்களின் வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பு. இது வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க வந்து ஒரு நாடோடி இனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாடோடி இனத்துக்கு வந்து இப்போ வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பு வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒன்று, இஸ்ரோவோட தலைவர் வி நாராயணன் அவர்கள் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தோம் இல்லையா? அவர் விண்வெளித்துறையில் 40 ஆண்டு காலம் வரைக்கும் அனுபவம் பெற்றவர். இதுக்கு மட்டும் இல்லாமல் ராக்கெட் மற்றும் உந்து விசை நிபுணத்துவம் பெற்றவரும் கூட. இவர் எந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஜனவரி 14ஆம் தேதி இவர் வந்து பதவியேற்க உள்ளார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவர் எத்தனாவது இஸ்ரோ தலைவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 12வது இஸ்ரோ தலைவர். ஓகேங்களா? அப்போ 11வது இஸ்ரோ தலைவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சோம்நாத் அவர்கள். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது துணைவேந்தர் நியமன விதிக்கு எதிராக தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றம். இந்த தீர்மானத்தை யார் கொண்டு வந்தா அப்படின்னா சிஎம் முதலமைச்சராகிய ஸ்டாலின் அவர்கள் தான் கொண்டு வந்தார். துணைவேந்தர் தேர்தல் குழுவை ஆளுநரே அமைப்பார். பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்திற்கான தேடுதல் குழுவை வேந்தரான ஆளுநரே அமைப்பார் என UGC வெளியிட்ட புதிய வரைவு விதிகள் கூறப்பட்டுள்ளது. இந்த வரைவு விதியின்படி 3 பேர் கொண்ட தேடுதல் குழு மாநில அரசின் உறுப்பினர் இனி இடம்பெற முடியாது. ஆளுநர், UGC பல்கலைக்கழக நிர்வாக குழு ஆகியவை தலா ஒரு உறுப்பினரை தேடுதல் குழு பரிந்துரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு எதிராக தான் வந்து என்ன கொண்டு வந்திருக்காங்க, இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நடைமுறை என்ன அப்படின்னா மாநில அரசு தான் துணைவேந்தர்களை வந்து ஒரு குழுவை வந்து UGC குழுவை வந்து நியமனம் பண்ணும். சரிங்களா? அந்த குழு தேடுதல் குழுவை வந்து நியமனம் பண்ணுறது வந்து மாநில அரசு தான். அந்த குழுவிலேருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர் தான் வந்து துணைவேந்தராக பல்கலைக்கழகத்தில் வந்து நீடிப்பார். இப்போ அதை மாற்றிருக்காங்க. இதை மாற்றுறதுக்காக ஒரு சட்டப்பேரவையில் நம்ம ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சென்னை வர்த்தக மையத்தில் 2 நாட்கள் தொழில்நுட்ப உச்சி மாநாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரான PTR Palanivel Thiagarajan அவர்களும் கூட இருந்தாங்க. இதை வந்து இங்கே நடைபெற்ற இந்த விழாவில் கலந்துக்கிட்டு அங்கே இருந்த இதை வந்து கண்காட்சியை வந்து பார்வையிட்டதாக சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? தொடங்கி வைத்து பார்வையிட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரில் தகவல் தொழில்நுட்ப வெளி அப்படிங்கிற ஒரு இதை வந்து உருவாக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு 20 லட்சம் சதுர கிலோமீட்டரை வந்து 20 லட்சம் சதுர கிலோமீட்டரில் இந்த தகவல் தொழில்நுட்ப வெளி வந்து உருவாக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். ஓகேங்களா? இதுக்கு அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வெளிநாடு வாழ் இந்தியர்களின் தினம். ஒடிசாவில் இருக்கக்கூடிய புவனேஸ்வரில் இந்த மாநாடு நடைபெற்றுச்சு. சரிங்களா? இதை PM Modi அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இது எப்போ கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1915 ஜனவரி 9ஆம் தேதி, அதாவது காந்தியடிகள் சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வந்த தினத்தை தான் வந்து என்ன கொண்டாடுறோம், வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். சரிங்களா? இதில் 2003ல இருந்து கொண்டாடிட்டு இருக்கோம். சரிங்களா? 2003லேருந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து இதை கொண்டாடிட்டு இருக்கோம். 2015ல இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து இதை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? இது முன்னாடியே பார்த்துருப்போம். இது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டில் 70 நாடுகள்லேருந்து 3000க்கு மேல் வெளிநாடு வாழ் இந்தியர்களை வந்து இதில் பங்கேற்றிருக்காங்க. இதில் முக்கியமான சிறப்பம்சமாக நம்ம மோடி அவர்கள், அதாவது பிரதமர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உலக பொதுமறையான திருக்குறளை பரப்ப உலகம் முழுவதும் திருக்குறள் மையங்கள் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக இருக்குது. சரிங்களா? இதுக்கடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, 11வது இந்திய ஐரோப்பிய ஒன்றிய மனித உரிமை பேச்சுவார்த்தை டெல்லியில் புதன்கிழமையில நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் என்னெல்லாம் பேசினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமான செய்திகள் எல்லாமே பேசியிருக்காங்க. அதாவது பொருளாதாரத்தில் சமூக மற்றும் அரசியல் உரிமைகள், பொருளாதார மற்றும் கலாச்சார உரிமைகள் தொடர்பான பிரச்சனைகளில் மத வெறுப்பு, தீண்டாமை ஒழிப்பு, மத சுதந்திரம் மற்றும் கருத்து சுதந்திரம் பாதுகாப்பு ஆகியவை குறித்து விவாதித்ததில் இந்த இருதரப்பும் பங்கேற்றன. இந்த பற்றி பேசின வார்த்தைகள் மரண தண்டனை ஐரோப்பிய ஒன்றியம் தனது எதிர்ப்பை வலியுறுத்தியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை தான் வந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். இது 11வது இந்திய ஐரோப்பிய ஒன்றியம் மனித உரிமை பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்று ஸ்பேஸ்டெக் விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் திட்டம், அதாவது கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி 2024 நம்ம ஒரு செயற்கைக்கோளை வந்து லான்ச் பண்ணோம். அதாவது PSLV C6 அப்படி C60 அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டை வந்து லான்ச் பண்ணோம். அதன் மூலயமா ஸ்பேஸ்டெக்ஸ் A, ஸ்பேஸ்டெக்ஸ் B அப்படின்னு சொல்லி ரெண்டு செயற்கைக்கோளை வந்து லான்ச் பண்ணோம். அந்த ரெண்டு செயற்கைக்கோளுமே தனித்தனியாகவே செயல்பட்டு இருக்கும். அது ரெண்டையும் வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம செய்ய போகிறதா சொன்னாங்க. சரிங்களா? அதற்கு காலதாமதம் ஆச்சு, ஏன்னா இடைவெளி அதிகமாக இருந்துச்சு இந்த ரெண்டு செயற்கைக்கோளுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன அப்படின்னா, இது ரெண்டையும் டிஸ்டன்ஸ், இதுக்கு ரெண்டுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை வந்து 225 மீட்டராக வந்து குறைச்சிருக்காங்க. அதனால இது வந்து என்னன்னா ஈஸியாக வந்து இணைக்கிறதுக்கு முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு செயற்கைக்கோளையும் ஒன்றா மாற்றணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட இலக்கு. இது எதுக்கு முன்னோடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, விண்வெளியில இந்திய ஆய்வு நிலையம் 2035க்குள்ளே வந்து நம்ம நிறுவனம் அப்படிங்கிறது நம்மளோட இலக்கு. சரிங்களா? ஆண்டுக்குள் அமைப்பது முன்னோட்டமாக இது அமையும் அப்படின்னு சொல்லி இஸ்ரோ கூறியிருக்கு. சரிங்களா? இந்த ஸ்பேஸ் டாக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலயமா தான் வந்து நம்ம வந்து விண்வெளியில் ஒரு நம்ம ஆய்வு நிலையத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது நம்மளோட குறிக்கோளாக இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். இதுக்கு அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஜீனோம் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன அப்படின்னா, 10,000 இந்தியர்களின் மரபணு மாறுபாடுகளை சேகரிப்பு. இந்த மரபணு மாறுபாடுகள் மூலமாக இந்தியர்களோட மரபணு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். 20க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இந்த ஆய்வை வந்து மேற்கொள்ள போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இன்னைக்கு ஜனவரி 9 மற்றும் 10ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேரை வந்து நம்ம பார்த்தோம். மேலும் இந்த இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர் எல்லாத்தையுமே பார்ப்போம். அதுக்கு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.